Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கத்திரிக்காயோட கால் கப் வேர்க்கடலை சேர்த்து ரொம்ப ரொம்ப சுவையான சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான sidedish recipe எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, பூரி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக பக்காவாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை, 2 கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலையை ஃப்ரை பேனில் சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. நல்லா செவர வறுபட்டதும் இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு தான் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 10லேருந்து 20 வெந்தயம் சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து அந்த சூட்லேயே வறுத்துக்கங்க. எள்ளு வெந்தயம் நல்லா வேர்க்கடலையோடு சேர்த்து வறுபட்டதும் இதை அப்படியே மிக்சர் ஜாரில் மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே ஃப்ரை பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 4 ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் இது மாதிரி கொஞ்சம் மெலிசாவே நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. உங்களுடைய விருப்பம்தான், நீங்கள் எந்த சைஸில் வேணாலும் ஸ்கியூபாவோ இல்லை ரவுண்டாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வதக்க பார்த்து கத்திரிக்காய் பாதி அளவுக்கு வெந்திருக்கணும். நல்லா வதங்கின பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. இது அப்படியே ஃப்ரை பண்ணல ஆறட்டும். இப்போ நம்ம வறுத்து ஆற வச்ச வேர்க்கடலை, எள்ளு எல்லாமே ஆறி எடுத்து அதை தண்ணி சேர்க்காமல் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்ல மைய அரைப்பட்டிருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். மசாலா ரெடி ஆகிடுது. இப்போ செய்யறதுக்கு மண் சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதோட ஒரு 10லேருந்து 15 வெந்தயம் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் மிளகும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுடுங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் 2 பெரிய சைஸ் பழுத்த தக்காளி, நாட்டு தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்து மசிய வதக்கிக்கங்க. வெங்காயத்தோட தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வந்த பிறகு இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. உங்கள் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதோட சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கங்க. 1 கப் அளவுக்கு புளிக்கரைசல் ஊற்றிக்கங்க. 1 கப் அளவுக்கு ஊற்றிட்டு அதே கப்பில் இன்னொரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துடுங்க. கலந்த பிறகு இதில் நம்ம வதக்கி ஆற வச்ச கத்திரிக்காவை சேர்த்துக்கங்க.
கத்திரிக்காய் முன்னாடியே சேர்த்து நம்ம இதோட வதக்கிட்டோன்னா ரொம்ப குழஞ்சிடும். கத்திரிக்காய் முழுசு முழுசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து புளி தண்ணி ஊற்றின பிறகு இதில் கத்திரிக்காய் சேர்த்து கலந்துட்டு அப்படியே பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், புளிக்கரைசல்லே கத்திரிக்காய் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ நல்லா கலந்த பிறகு இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கங்க. வேர்க்கடலை எள்ளும் அரைச்சி எடுத்து வச்சோம்ல, அந்த பொடியை சேர்த்து கலந்துக்கங்க. கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வருது. இப்போ மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ, தண்ணியாவோ திக்காவோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு திரும்பவும் மூடி வச்சிடுங்க. மூடி வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம ஏற்கனவே வேர்க்கடலை எள்ளுலாம் வறுத்து தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் அதிக நேரம் கொதிக்க விட வேண்டியதில்லை. இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு கத்திரிக்காயோட நல்லா மசாலாலாம் இறங்கி நல்ல மணமான சுவையான கத்திரிக்காய் புளிக்கறி ரெடி ஆகிடுதுங்க. இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியை கட் பண்ணி தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். சப்பாத்தி, பூரி, தோசை, சாதம் எல்லாத்தோடையும் நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஈஸியான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.